அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா தமிழ் வந்து ஒரு பேப்பராக இருக்கும். அதில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பில் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் 1ல் இதுக்கு முன்னாடி இந்த 2 லெசன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நான் அப்படியே உங்களுக்கு புக்கு சப்போஸ் புக்கு இருந்து உங்ககிட்ட படிக்க முடியல அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நுழைமுன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். தமிழ் மொழி வந்து பழமையும் புதுமையும் நிறைந்த சிறந்த மொழி. இது பேச்சு மொழி, எழுத்து மொழி என்னும் இரு கூறுகளை கொண்டது. இந்த இரண்டு கூறுகளுக்கும் இடையே ஒற்றுமையும் உண்டு, வேற்றுமையும் உண்டு. பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகியவற்றின் நுட்பங்களை அறிவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த லெசன், இந்த பாடத்துல. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் மொழியாகும். அது வந்து ஒருவர் கருத்தை மற்றொருவர் அறிந்து செயல்பட உதவுகிறது. மொழியின் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. மொழி இல்லையேல் மனித சமுதாயம் இன்று அடைந்திருக்கும் முன்னேற்றத்தை எட்டியிருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடக்க காலத்துல மனிதர்கள் வந்து தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தாங்க. அவர்கள் வந்து தங்களுக்குள் தனித்தனியான ஒலி குறியீடுகளை உருவாக்கி கொண்டாங்க. இதன் காரணமாக தான் வந்து மொழிகள் பல தோன்றின. மொழிகள் எப்படி நிறைய தோன்றுச்சுன்னு பார்த்தோம்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒவ்வொரு குழுக்களாக வாழ்ந்து வந்தாங்க. அந்த குழுக்களுக்குள்ள ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஒலி குறியீடுகள் இருந்தது. அதன் காரணமாக தான் வந்து பல மொழிகள் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கோம். நிறைய மொழிகள் தோன்றியிருக்குது. அதுக்கடுத்து மொழியோட வடிவங்கள்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழியாகும். இந்த மாதிரி பேசுவதும் கேட்பதும் மொழியோட முதல் நிலை. அப்போ மொழியின் முதல் நிலை என்னன்னு கேட்டாங்கன்னா, பேசுறதும் கேட்கறதும் தான் வந்து மொழியின் முதல் நிலை. அதுக்கடுத்தது கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழியாகும். அப்போ எழுத்து மொழி அப்படிங்கிறது வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியும். அதுக்கு வந்து எழுத்து இருக்கு, வரி வடிவம் கொடுத்துருக்காங்க. அதைத்தான் வந்து எழுத்து மொழி அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி இவ்வாறு எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. அப்போ மொழியோட முதல் நிலைன்னு கேட்டாங்கன்னா பேசுறதும் கேட்கிறதும். இரண்டாம் நிலை என்னன்னு பார்த்துட்டோம்னா எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் இரண்டாம் நிலை, மொழியின் இரண்டாம் நிலை. அடுத்து நேரில் காண இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க எழுத்து மொழி உதவுகிறது. மனிதர்களின் சிந்தனைகள் வந்து காலம் கடந்து வாழ்வதற்கும் எழுத்து மொழியே காரணமாகின்றது. ஒளி வடிவில் அமையும் பேச்சு மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது. அதே வரி வடிவில் அமையும் எழுத்து மொழியானது நீண்ட கால பயன்பாட்டிற்கு உரியது. இப்ப பேச்சு மொழி அப்படின்னா உடனடி பயன்பாட்டுக்கு, இப்போ உடனே நம்ம பேசணும் அப்படிங்கிறப்ப பேசிடலாம். அதுவே வந்து ரொம்ப நாளுக்கு நம்ம பேசுனது இருக்கணும் அப்படிங்கிறப்ப அதை வந்து எழுத்து வடிவில் இருக்கணும். அந்த வரி வடிவில் அமையும் எழுத்து மொழியானது நீண்ட கால பயன்பாட்டிற்கு உரியது. அப்புறம் உலகில் சில மொழிகள் வந்து பேச்சு மொழியாக மட்டும்தான் இருக்குது. சில மொழிகள் பார்த்துட்டோம்னா எழுத்து மொழியாக மட்டும்தான் இருக்கு. ஆனால் தமிழ் மொழியில வந்து பேச்சு எழுத்து ஆகிய ரெண்டு வடிவங்களுமே வந்து பயன்பாட்டில் இருந்துட்டு இருக்குது. அடுத்தது பேச்சு மொழின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா மொழியோட உயிர் நாடிய விளங்குறது என்னன்னு பார்த்துட்டோம்னா இந்த பேச்சு மொழி தான். பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். அது வந்து கருத்தை வெளிப்படுத்துறது மட்டும் நோக்கமா கொண்டது. அதே மாதிரி பேசப்படும் சொற்கள் மட்டுமன்றி பேசுபவரின் உடல் மொழி, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியனவும் பார்த்துட்டோம்னா பேச்சு மொழியோட சிறப்பு கூறுகளா இருக்கும். இப்ப பேச்சு மொழியோட சிறப்பு கூறுகள் அப்படிங்கிறப்ப பேசுபவரோட உடல் மொழி எப்படி இருக்கு, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம், இதெல்லாம் தான் வந்து பேச்சு மொழியோட சிறப்பு கூறுகளா இருக்கு. அடுத்து பேச்சு மொழியின் பொருள் வேறுபாடு. இப்ப பேசுறதுலயே நம்ம வந்து அதனுடைய பொருள் வந்து வேறுபடும். எப்படி அப்படிங்கறது இங்க பார்க்கலாம் பாருங்க. பேசப்படும் சூழலை பொறுத்து மொழியின் பொருள் வேறுபடும். எடுத்துக்காட்டா பார்த்துட்டோம்னா குழந்தையை நல்லா கவனிங்க அப்படின்னு சொல்றப்ப கவனி அப்படிங்கிற சொல் வந்து பேணுதல் அப்படிங்கிற பொருளை தருது. இதே நில் கவனி செல் அதுல பார்த்துட்டோம்னா கவனி அப்படிங்கிற சொல் வந்து நின்னு கவனித்து போங்க அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு பொருளை தருது. அது போலவே தான் ஒலிப்பதின் ஏற்ற இறக்கமும் பொருள் வேறுபாட்டை சொல்றோம். நம்ம சொல்றதுலயே வந்து அந்த ஸ்லாங் சொல்ற அந்த தோரணையில உங்களுக்கு பொருள் மாறுபடும். இப்ப எடுத்துக்காட்டா பார்த்தா என்னால போக முடியாது அப்படிங்கிற தொடரை ஓங்கி நான் இப்ப சொன்ன மாதிரி சொன்னோன்னா என்னால போக முடியாதுன்னு சொல்றப்ப அங்க என்ன பண்றோம், என்னால போக முடியாதுங்கிற மறுப்பை வந்து உணர்த்துறோம். அதுவே மென்மையாக ஒலிக்கும் போது என்னால போக முடியாது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா என்னால அந்த இடத்துக்கு போக முடியாது அப்படிங்கிற இயலாமையே சொல்றோம். அங்க வந்து நான் போக மாட்டேன் அப்படின்னு மறுப்பை உணர்த்துறோம். அந்த மாதிரி ரெண்டு இது இருக்கு. நம்ம சொல்ற கூடிய இதுல உங்களுக்கு மாறும் அதனுடைய பொருள். அதே மாதிரி ஒரு தொடர்ல எந்த சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்கிறோமோ அதற்கேற்ப பேச்சு மொழியில் பொருளும் வேறுபடும். எடுத்துக்காட்டா நான் பறவையை பார்த்தேன் அப்படிங்கிற சொல்ல இப்ப நான் பறவையை பார்த்தேன்னு சொல்றப்ப நான்கிற சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்து சொல்றப்ப நான் பறவையை பார்த்தது யாரு அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு அது விடையா இருக்கும் அமையும். அதே பறவையை என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்து நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு அழுத்தம் கொடுத்து பறவைக்கு அழுத்தம் கொடுத்து சொல்றோம் அப்படின்னா நீ எதை பார்த்தாய் அப்படிங்கிற கேள்விக்கு அது வந்து விடையா அமையும். அதுவே நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு நம்ம அதுக்கு பார்த்தேன் அழுத்தம் கொடுத்து சொன்னோம் அப்படின்னம்னா அது வந்து நீ எதை பார்த்து பறவையை என்ன செஞ்ச அப்படிங்கிற வினாக்கு விடையா அமையும். இந்த மாதிரி நம்ம சொல்றதுல இருந்தே உங்களுக்கு அதனோட பொருள் மாறுபடும் அப்படிங்கிறத தான் இந்த இதுல சொல்லியிருக்காங்க. இவ்வாறு ஒரு சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் அப்படிங்கிறத எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் அப்படிங்கிற நன்னூல் நூற்பா சொல்லுது. அடுத்தது இந்த தெரிந்து தெளிவோமையும் பார்த்துக்கோங்க. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறாங்க? மு. வரதராஜனார் கூறியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, வட்டார மொழி. வட்டார மொழி அப்படிங்கிறது என்ன சொல்றோம்? பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடும். மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்பர். எடுத்துக்காட்டா பார்த்துட்டோம்னா, இருக்கிறது அப்படிங்கிற சொல்ல இருக்கு, இருக்குது, இருக்கீது அப்படிங்கிற தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையா சொல்லுவாங்க. இத்தகைய வேறுபாடுகள் காரணமாகவே வட்டார வழக்கு தோன்றியிருக்குது. சரிங்களா? அடுத்தது கிளைமொழி. ஒரு மொழியை பேசும் மக்கள் வந்து வெவ்வேறு இடங்களில் வாழ்வதும் உண்டு. வாழும் இடத்தின் நில அமைப்பு, இயற்கை தடைகள் போன்றவற்றின் காரணமாக அவர்கள் பேசும் மொழியில் சிறிது சிறிதாக மாற்றங்கள் ஏற்படும். அவர்களுக்கு இடையான தொடர்பு குறையும் பொழுது இம்மாற்றங்கள் வந்து மிகுதியாகி புதிய மொழியாக பிரியும். அவ்வாறு உருவாகும் புதிய மொழியை கிளைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் நம்மளுக்கு பக்கத்து ஸ்டேட்டு. இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா தமிழிலிருந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளைமொழிகள் ஆகும். அடுத்து பாருங்க, எழுத்து மொழி. எழுத்து மொழிங்கிறது பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவம் தான் வந்து எழுத்து மொழி. நம்ம பேசுறதுக்கு வரி வடிவம் கொடுத்தோம், அதுதான் வந்து எழுத்து மொழியாகும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு எழுத்து வடிவம் வந்து, ஒரு மொழி ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எழுத்து வடிவம்ங்கிறது ஒரு இன்றியமையாததா இருக்குது. அடுத்தது பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்கள் எழுத்து வடிவில் இருப்பதால் தான் நம்மால் இன்றும் படிக்க முடிகிறது. எழுத்து மொழியில் காலம், இடம் ஆகியவற்றிற்கு ஏற்ப சொற்கள் சிதைவதில்லை. எழுத்து மொழின்னு பார்த்தோம்னா அது அப்படியே எழுதியிருக்கும். நம்ம அதுல வந்து இந்த காலம், இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சொற்கள் மாறாது. ஆனா வரி வடிவம் மாறுபடும். எடுத்துக்காட்டாக முற்காலத்தில் அண்ணா, காலை என்று எழுதியவற்றை அண்ணா இந்த நாக்கு 3 சுழி நா போட்டு துணை எழுத்து போடாம இந்த நாவை இப்படி சுழிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இப்ப என்ன பண்ணியிருக்கோம், இந்த காலத்துல அண்ணா, காலை அப்படிங்கிறதெல்லாம் இப்படி எழுதுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். பேச்சு மொழியை வந்து உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு. அப்ப பேச்சு மொழியை என்னன்னு சொல்றோம், உலக வழக்குங்கிறோம். அதே மாதிரி எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு அப்படின்னு சொல்றோம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் வந்து சில வேறுபாடுகள் உள்ளன. பேச்சு மொழியில சொற்கள் பெரும்பாலும் குறுகி ஒலிக்கும். எழுத்து மொழியில் சொற்கள் முழுமையாக எழுதப்படும். இப்ப எடுத்துக்காட்டா பார்த்துட்டீங்கன்னா, நல்லா சாப்பிட்டான் அப்படிங்கிறது பேச்சு மொழியில நம்ம நல்லா சாப்பிட்டேன், சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே எழுத்து மொழியில நம்ம அதை எப்படிதான் எழுதுவோம், நன்றாக சாப்பிட்டான் அப்படின்னு தான் எழுதுவோம். நன்றாக சாப்பிட்டான் என்பது எழுத்து மொழி. இப்ப பேச்சு மொழியில உணர்ச்சி கூறுகள் அதிகமா இருக்கும். இப்ப நம்ம பேசும்போது உணர்ச்சி கூறுகள் அதிகமா இருக்கும். அதே எழுத்து மொழியில பார்த்தீங்கன்னா உணர்ச்சி கூறுகள் குறைவு.
உம், வந்து போன்றவற்றை சொற்களுக்கு இடையே பொருளின்றி பேசுவதும் உண்டு. அவன் நம்ம நடுவில் நடுவில் பேசுறப்ப வா, அது வந்து வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து நம்ம பேச்சு மொழியில அதிகமாக இருக்கும். ஆனால் எழுத்து முறையில பார்த்துட்டோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து இடம்பெறாது. பேச்சு மொழியில் வந்து உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வும் இணைவதால் அஃது எழுத்து மொழியை விட எளிமையாக கருத்தை உணர்த்துகிறது. பேச்சு மொழியில் வந்து உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வும் இணைவதால் அஃது எழுத்து மொழியை விட எளிமையாக கருத்தை உணர்த்துகிறது. நானே இப்ப நடுவு நடுவில் பேசும்போது பாருங்க வந்து அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்கிறேன்ல. அடுத்தது உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு போன்றவற்றிற்கு எழுத்து மொழியில் இடமில்லை. உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு இதுக்கெல்லாம் பார்த்துட்டோம்னா எழுத்து மொழியில இடமில்லை. இந்த இடத்துக்கு ஒரு தெரிந்து தெளிவும் இருக்குது, இதையும் பார்த்துட்டு வந்துடலாம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது இரட்டை வழக்கு மொழி, அதாவது டைக்ளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறுகிறார். அப்போ பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் வேறுபாடு இருந்ததை யார் தொல்காப்பியர் என்னன்னு சொல்லியிருக்கிறாரு? உலக வழக்கு, செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவே நாம பேச்சு மொழியை உலக வழக்குன்னும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு அப்படின்னும் நம்ம இங்க படிச்சோம். அடுத்து பாருங்க, எழுத்து மொழி சிந்தித்து எழுதப்படுவதாலும் பிழைகள் ஏற்பட்டால் திருத்திக் கொள்ள வாய்ப்பு இருப்பதாலும் திருத்தமான மொழி நடையில் அமைகிறது. ஆனால் பேச்சு மொழியில் சிந்திக்கிறதுக்கான நேரம் வந்து ரொம்ப கம்மி. நம்ம அப்படியே கண்டினியூஸா பேசிட்டே இருக்கிறோம், திருத்திக் கொள்ள வாய்ப்பும் இல்லை. எனவே பேச்சு மொழி திருத்தமான இலக்கிய நடையில் அமைவதில்லை. இந்த இடத்துக்கு ஒரு தெரிந்து தெளிவும் இருக்குது, இதையும் பற்றலாம் பாருங்க. கேட்டல், பேசுதல் என்னும் முதல் நிலையிலேயே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. அப்ப குழந்தைகளுக்கு தாய்மொழி எப்ப அறிமுகமாகுதுன்னு பார்த்துட்டோம்னா, அவங்க கேட்கறது, பேசுறது, அங்க பேசுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் நிலையிலேயே குழந்தைகளுக்கு வந்து அந்த தாய்மொழிங்கிறது அறிமுகமாயிருது. அடுத்தது படித்தல், எழுதுதல் அப்படிங்கிற இரண்டாம் நிலையில பிற மொழிகள் அறிமுகமாகின்றன. அப்ப குழந்தைகளுக்கு தாய்மொழி எப்ப அறிமுகமாகுதுன்னா முதல் நிலையில, பிற மொழிகள் எல்லாம் வந்து இரண்டாம் நிலையில அறிமுகமாகுது. அடுத்து பாருங்க, பேச்சு மொழி மக்களின் மனநிலைக்கு ஏற்ப அமைவதால் விரைந்து மாற்றம் அடைந்து வருகிறது. எழுத்து மொழி பெரும்பாலும் மாறுவதில்லை. மேலும் பேச்சு மொழியில் பிற மொழி சொற்கள் மிகுதியாக இடம்பெறுகின்றன. ஆனால் எழுத்து மொழியில் பெரும்பாலும் மொழி தூய்மை பேணப்படுகிறது. அடுத்து பேச்சு மொழியில் எழுத்துக்களை மாற்றி ஒலிப்பதும் உண்டு. இ என்பதை ஏ என்றும் உ என்பதை ஓ என்றும் மாற்றி ஒலிப்பர். இப்ப எடுத்துக்காட்டா பார்த்துட்டோம்னா இலை அப்படிங்கிறத இலை அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம்.
உலகம் அப்படிங்கிறத ஒலகம் அப்படின்னு சொல்லுவோம் என்றும் ஒலிப்பர். இம்மாறுபாடுகள் எல்லாம் பார்த்துட்டோம்னா எழுத்து மொழியில இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்தது ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேச்சு மொழியும் காலம் கடந்து வாழ்வதற்கு எழுத்து மொழியும் தேவைப்படுது. ஒரு மொழி வந்து உயிர்ப்போடு இருக்கணும் அப்படின்னா அதை வந்து பேசுறவங்க நிறையா இருக்கணும். அதே மாதிரி காலம் கடந்தும் அந்த மொழி இருக்கணும் அப்படிங்கிறப்ப எழுத்து மொழியும் தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவ்விரு வடிவங்களையும் சரியாக அறிந்து கொண்டால் மொழியின் நுட்பங்களை புரிந்து கொள்ள முடியும். இப்ப தமிழ்ல பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. எனவே தமிழை இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப தமிழ்ல என்ன சொல்றாங்கன்னா பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருக்கிறதுனால தமிழை என்னன்னு சொல்றோம், இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்றோம். இப்ப மேடை பேச்சிலும் வானொலி, தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களையும் பார்த்துட்டோம்னா எழுத்து மொழியாகிய இலக்கிய தமிழே தான் பயன்பட்டு வந்தது. ஆனா இந்த காலத்துல அந்த நிலை பெரும்பாலும் மாறிடுச்சு. பேச்சு தமிழ் வந்து பரவலா எல்லா பக்கமும் பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. அதே மாதிரி நாளேடுகள் மற்றும் பருவ இதழ்களில் இன்றும் எழுத்து தமிழை தான் வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பேச்சு தமிழ்ல வந்து காலந்தோறும் ஏற்பட்டும் வரும் மாற்றங்களை தவிர்க்க அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பேச்சு தமிழ்ல வந்து உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுட்டே தான் இருக்கு. ஆனா ஊடகங்களிலும் இலக்கியங்களிலும் திருத்தமான தமிழையே பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் வந்து நாம் நம்ம தாய்மொழியை வந்து சிதைக்காமல் காக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு ஒரு தெரிந்து தெளிவும் இருக்கு, இதையும் பார்த்துக்கலாம். இந்த காலத்தில் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலம் சான்றோர்களின் உரைகள் ஒளிப்பதிவு மற்றும் ஒளிப்பதிவு செய்யப்படுகின்றன. இதன் காரணமாக பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும் அப்படிங்கிறது யாரோட ஆசை? பாவேந்தரின் ஆசை. அதன்படி நம் செந்தமிழ் மொழி செழுந்தமிழ் தமிழாய் விளங்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடம் வந்து நிறைவு பெற்றது. இதனுடைய உங்களுக்கு இந்த மதிப்பீடு வினாக்கள் எல்லாம் நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட் நான் உங்களுக்கு ஐகார்டில் தரேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.